Hello guys, welcome to Goldi Makeup Pro YouTube channel. So இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கேட்டகரி பீப்புள் வந்து நான் லீனாக இருக்கேன், எனக்கு என்ன ட்ரெஸ் போட்டாலும் இன்னும் கொஞ்சம் லீனாகவே காமிக்குது, இந்த மாதிரி ஃபீல் பண்ணிருப்பாங்க. அண்ட் இன்னொரு கேட்டகரி பீப்புள் நான் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கேன், எனக்கு என்ன ட்ரெஸ் போட்டாலும் இன்னும் ஃபேட்டாகவே காமிக்குது, இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு எப்படி லீனாக காமிக்கிறது அண்ட் லீனாக இருக்கவங்கள எப்படி கொஞ்சம் ஃபேட்டாக காமிக்கிறது, அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் எதை சேஞ்ச் பண்ணலாம், இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெஸ்ஸிங்னு வரும்போது நம்ம நிறைய விதமான ஐடியாஸ், நிறைய டிப்ஸ், ட்ரிக்ஸ் எல்லாமே நம்ம யூடியூப்ல பார்த்துருப்போம். இந்த கலர்ல போடுங்க, இல்லை இந்த ஷேப்ல போடுங்க, இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்க ட்ரெஸ் வந்து யூஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி. ஸோ இதெல்லாமே எவ்வளோதான் இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து ஒருத்தங்களை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதுல இருந்து கத்துக்கிற அந்த நாலேஜ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் என்ன டிப்ஸ் சொல்ல போறேன்னா, நீங்கள் ரொம்ப ஃபேட்டாக இருக்கீங்கன்னா ரொம்ப லீனாக இருப்பாங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்சு ரொம்ப லீனாக இருக்க ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் போய் கேளுங்க, உனக்கு என்ன ட்ரெஸ் போட்டால் ரொம்ப லீனாக இன்னும் காமிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன்னா, அப்போ கண்டிப்பாக ஒருத்தங்க வந்து அவங்களுக்கு எது நல்லா இருக்கும்னு தெரிஞ்சு வச்சுக்கிறத விட எது நல்லா இருக்காதுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த லீனாக இருக்க பர்சனுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு எது இன்னும் கொஞ்சம் லீனாக காமிக்கும், எது நல்லா இருக்காதுன்னு அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த டிப்ஸை நீங்கள் வாங்கி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அண்ட் இதே தான் ஆப்போசிட்டில் ரொம்ப லீனாக இருக்கீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஃபேட்டாக இருக்க ஒருத்தவங்க கிட்ட போய் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கண்டிப்பாக இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்கலாம், நீ என்ன ட்ரெஸ் போட்டால் ரொம்ப ஃபேட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுற அப்படின்னா அவங்க கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன் இருக்க ட்ரெஸ்ஸை நீங்கள் ட்ரை பண்ணால் நீங்கள் ஃபேட்டாக தெரிவிங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான ட்ரிக் மாதிரி இருக்கும், பட் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து ஒரு தியரி மாதிரி ஒன்று ஒன்று வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு ப்ராக்டிக்கலாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களே டே டு டே லைஃப்பில் வந்து ஃபீல் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.